nocturia, இரவில் அடிக்கடி சிறுநீர் கழித்தல். இது சிறுநீர் பை பிரச்சினை அல்ல, இதய செயலிழப்பின் அறிகுறி. இதயம் மற்றும் மூளைக்கான இரத்த ஓட்டத்தில் ஏற்படும் அடைப்புக்கான அறிகுறி. இரவில் அடிக்கடி எழுந்து சிறுநீர் கழிப்பதால் பெரியவர்கள் மற்றும் முதியவர்கள் மிகவும் அவதிப்படுகின்றனர். தூக்கம் கலைந்து விடுமோ என்ற பயத்தில் வயதானவர்கள் இரவு உறங்கச் செல்லும் முன் தண்ணீர் அருந்துவதை தவிர்க்கிறார்கள். தண்ணீர் குடித்தால் சிறுநீர் கழிக்க மீண்டும் மீண்டும் எழுந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பெரியவர்கள் மற்றும் வயதானவர்களுக்கு அடிக்கடி அதிகாலையில் மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படுவதற்கு படுக்கைக்கு முன் அல்லது இரவில் சிறுநீர் கழித்த பிறகு தண்ணீர் குடிக்காமல் இருப்பது அவர்களுக்கு தெரியாது. வயதானவர்களுக்கு இதயத்தின் செயல்பாடு குறைவதே இதற்கு காரணம். ஏனெனில் இதயத்தால் உடலின் கீழ்ப்பகுதியில் இருந்து இரத்தத்தை உறிஞ்ச முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் பகலில் நாம் நின்ற நிலையில் இருக்கும்போது இரத்த ஓட்டம் கீழ் நோக்கி அதிகமாக இருக்கும். இதயம் பலவீனமாக இருந்தால் இதயத்தில் இரத்தத்தின் அளவு போதுமானதாக இல்லாமல் உடலின் கீழ்ப்பகுதியில் அழுத்தம் அதிகரிக்கிறது. அதனால்தான் பெரியவர்களுக்கும் முதியவர்களுக்கும் பகலில் உடலின் கீழ்ப்பகுதியில் வீக்கம் ஏற்படுகிறது. அவர்கள் இரவில் படுக்கும்போது உடலின் கீழ்ப்பகுதி அழுத்தத்திலிருந்து நிவாரணம் பெறுகிறது. இதனால் திசுக்களில் நிறைய தண்ணீர் சேமிக்கப்படுகிறது. இந்த நீர் மீண்டும் இரத்தத்தில் சேரும். தண்ணீர் அதிகமாக இருந்தால் சிறுநீரகங்கள் கடினமாக உழைத்து தண்ணீரை பிரித்து சிறுநீர் பையிலிருந்து வெளியே தள்ள வேண்டும். இது நோக்டூரியாவின் முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். நீங்கள் தூங்குவதற்கும் முதல் முறையாக கழிப்பறைக்கு செல்வதற்கும் இடையில் பொதுவாக 3 அல்லது 4 மணி நேரம் ஆகும். அதன் பிறகு இரத்தத்தில் நீரின் அளவு மீண்டும் அதிகரிக்க தொடங்கும் போது 3 மணி நேரம் கழித்து மீண்டும் கழிப்பறைக்கு செல்ல வேண்டும். 2 அல்லது 3 முறை சிறுநீர் கழித்த பிறகு இரத்தத்தில் மிக குறைந்த அளவு நீர் மட்டுமே இருக்கும். சுவாசிப்பதன் மூலம் உடலில் நீரும் குறைகிறது. இதனால் இரத்தம் தடிமனாகவும் ஒட்டும் தன்மையுடனும் தூக்கத்தின் போது இதய துடிப்பு குறைகிறது. தடித்த இரத்தம் மற்றும் மெதுவான இரத்த ஓட்டம் காரணமாக குறுகலான இரத்த நாளங்கள் எளிதில் அடைக்கப்படுகின்றன. பெரியவர்கள் மற்றும் முதியவர்களுக்கு காலை 5 முதல் 6 மணிக்குள் மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படுவதற்கான காரணம் இதுதான். பெரும்பாலும் இந்த நிலையில் அவர்கள் தூக்கத்திலேயே இறக்கிறார்கள். nocturia என்பது சிறுநீர் பையின் செயலிழப்பு அல்ல, வயதானவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனை. எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்னும் இரவில் சிறுநீர் கழிக்க எழுந்த பிறகும் வெதுவெதுப்பான நீரை குடிக்க வேண்டும். நோக்டூரியாவுக்கு பயப்பட வேண்டாம். நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். இதயத்தின் செயல்திறனை அதிகரிக்க பகலில் அதிக உடற்பயிற்சி செய்ய வேண்டும். மனித உடலானது அதிகமாக பயன்படுத்தினால் கெட்டுவிடும் இயந்திரம் அல்ல. அது எவ்வளவு அதிகமாக பயன்படுத்தப்படுகிறதோ அவ்வளவு வலுவாக இருக்கும். ஆரோக்கியமற்ற உணவுகளை, குறிப்பாக அதிக மாவுச்சத்து மற்றும் வறுத்த உணவுகளை உண்ணக்கூடாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.